புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவ உணவை சாப்பிடக்கூடாது? ஆன்மீக ரீதியாக பார்த்தால் ஜோதிடத்தில் ஆறாவது ராசியாக இருக்கும் கன்னி ராசியின் மாதம் புரட்டாசி. புரட்டாசி மாதத்தின் அதிபதி யாருன்னா budhan bagavan தாங்க. budhan bagavan சைவத்திற்குரிய கிரகம் என்பதாலும் பெருமாளுக்கு உகந்த மாதம் என்பதாலும் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லப்படுது. இதுவே அறிவியல் ரீதியாக பார்த்தால் புரட்டாசி மாதம் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் மாதம். இத்தனை மாதமாக சூடாகி இருந்த பூமி மழை நீரை ஈர்த்து வெப்பத்தை குறைக்கும். இது வெயில் கால வெப்பத்தை காட்டிலும் கெடுதல் தரக்கூடியது. இந்த நேரத்துல நம்ம அசைவ உணவுகளை சாப்பிட்றதுனால உடல் சூட்டை அதிகப்படுத்தி நம்ம உடல் நலத்தை குறைக்கும். புரட்டாசி மாதம் கன்னியா மாதம் என்று அழைக்கப்படுது. முன்னோர் வழிபாட்டுக்கு இது உகந்த மாதம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல தான் navaratri வழிபாடும் செய்வாங்க. புரட்டாசி மாதத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, valaigapu செய்யறது போன்ற நிகழ்ச்சிகளை தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லை, புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொழில் வளர்ச்சி பெறுறதுக்காக இந்த மாதத்துல நீங்க தாராளமாக தொழில் தொடங்கலாம். செய்யக்கூடியவை என்று இருந்தால் செய்யக்கூடாதவை என்று சிலவைகள் இருக்கும் தானே. அப்படி செய்யக்கூடாதவைகள் என்னென்ன? திருமணம் செய்வதற்கு இது உகந்த மாதம் கிடையாது. ஏன்னா இந்த மாதத்துல தான் mahalaya paksham காலம் 15 நாட்கள் வருது. இந்த 15 நாட்கள் நம்ம பித்ரு காலம்னே சொல்லலாம். பித்ரு வழிபாட்டிற்கு உகந்த ஒரு காலம். மீதமுள்ள நாட்கள்ல navaratri விழா நம்ம கொண்டாடுறோம். இந்த மாதம் வழிபாட்டிற்கு உகந்த காலம் என்பதால பூமி பூஜை, கிரகப்பிரவேசம், பால் காசுவது போன்றவற்றிற்கு இது உகந்த காலம் கிடையாது.